நூறு முறை முயற்சி பண்ணி ஒரு பதினொரு தடவை பார்த்துட்டு போனோம் அப்பா அப்போ எத்தனை முறை தோற்றுருக்கும் அது நிறைவேற தெரியாது இல்லை காதில் சொல்லிடுவாங்க சத்திமங்கலம் பழைய பால் தூக்கிட்ட வந்துருக்கும் அங்கே ஒரு இருபது மணி நேரம் உட்காந்துருப்போம் காரைக்குள்ளி பொத்தம் ஒரு கேசட்டில் போட்டுருப்போம் அந்த கேசட்டில் வீரப்பம் பேசுவோம் ஆ வந்திய ஆசிரியர் நைட்டு எட்டு மணி சுமார் வண்டி எடு இது கேசட்டில் இருக்கும் ஓ அப்படியே பண்ணாரி தாண்டு திம்மன் தாண்டு அப்படியே ஆசனம் ரூபா ஆசுன் வந்தேன்னா லெப்ட்ல ஒரு பச்சை கலரில் இருபதாம் நம்பர்னு ஒரு கல் இருக்கும் அது பக்கத்தில் ஒரு சட்டியை உடச்சி போட்டுருப்பேன் அந்த சட்டியை பார்த்தோன்னா நீ காரை விட்டு இறங்கிடு அப்படியே லெப்ட்ல திரு ரெண்டு கிலோமீட்டர் அப்படியே நடந்து நீயும் வரும்போது காரை காரி துப்பிட்டே வா ரெண்டாவது கிலோமீட்டர் ரைட்ல பெரிய ஒரு பெரிய மரம் இருக்கும் அதுல கீழே இருக்கிற கல் எடுத்து டோக்கு டோக்குன்னு தட்டு நம்மளால ஒருத்தன் ஒளிஞ்சிருப்பான் அவன் தட்டுவான் அப்புறம் அவன் பார்த்துப்பான் தட்டுறதை விட்டுறாதா இல்லைன்னா அவன் தட்டிடுவான் அவன் தட்டுறது இது தட்டிடுவான்னா இது